Hi from KGS TEX Ilampillai. இப்போ நான் பார்க்க போகிற சேரீ வந்து பார்த்தீங்கன்னா காதி காட்டன்லேயே பிளைன் சாரீஸுங்க. பிளைன் சாரீஸ் முன்னையே பார்த்துருக்கோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேரீயோட கலர்லேயே வந்துட்டு முந்தி கலர் மட்டும் கான்ட்ராஸ்ட் ஆகி வந்திருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்டாக ஜரி ஒர்க்கில் போட்டிருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேரீ காட்டுறோம் பாருங்க. சேரீல வந்து முந்தி ஒர்க் வந்து ஜரி வந்துடும், ஜரி டிசைன்ஸு. சேரீ ஃபுல்லுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பிளைன்ல வந்துருங்க. இது கான்ட்ராஸ்ட் பிளவுஸ் வராது, இதுல வந்து ரன்னிங் பிளவுஸ் தான் வரும். இதுல நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்கு. இப்ப நான் காட்டுறதுல எந்த ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே ஜஸ்ட் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சீங்கன்னா நீங்க ஒரு சேரீ கூட வாங்கிக்கலாம். கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க. நம்ம வீடியோ இப்பதான் முத வரையா பாக்குற மாதிரி இருந்தா நம்ம KGS TEX YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. அப்பதான் நாங்க போடக்கூடிய வீடியோ அனைத்தும் உங்களுக்கு வரும். நம்ம KGS TEX Instagram பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா இது சேரீயோட முந்தி கலர். முந்தி கலர் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு காப்பர் ஜெரியிலையும் கொடுத்துருக்கு, சில்வர் ஜெரியிலையும் கொடுத்துருக்கு. இது சேரீயோட கலர். சேரீயோட கலர் வயலட் கலரு. இந்த மாதிரி வந்து காம்பினேஷன்லயே தான் வந்துட்டு உங்களுக்கு எல்லா கலருமே இருக்கும். இதுவுமே வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இன்னொரு கலரு, நாகப்பழ கலரு, ராணி பிங்க்ல பாருங்க இன்னொரு கலரு காட்டுறேன். இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் டிசைன்ஸ் நம்ம கிட்ட இருக்குங்க. இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம கீழே வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கு. அதுல ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த சேரீயோட மாடல் பிக்சர், ஓப்பன் பிக்சர் எல்லாமே வந்துட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஒரு சேரீ வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலுமே நீங்க கீழே இருக்கிற நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி நீங்க சிங்கிள் சேரீ கூட நீங்க வாங்கிக்கலாம். கீழே நம்ம ஷாப் லொகேஷன் கொடுத்துருக்கு. நீங்க நேரில் விசிட் பண்ணி கூட குவாலிட்டி செக் பண்ணியும் நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். கலர்ஸ் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்லயே இருக்குங்க. நீங்க ஒரு மெசேஜ் வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணீங்கன்னா நீங்க நம்ம டீம் எல்லாமே வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. Thank you.